நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. அட போங்கய்யா, அரசியலை விட்டே போறேன். அண்ணாமலை அதிரடி, குஷ்பு ஏற்படுத்திய குழப்பம், பன்னீர்செல்வத்துக்கு வைக்கப்பட்ட பயங்கர ஆப்பு. பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் ராமநாதபுரம் நாடாளுமன்ற தொகுதியில சுயேட்சையாக போட்டியிடுகின்றேன் என்று சொல்லிட்டு களத்தில் இறங்கிட்டாருங்க. ஆனா அதிமுகவும் திமுகவும் பன்னீர்செல்வம் வெற்றி பெற்று விடக்கூடாது என்பதற்காக பன்னீர்செல்வம் என்ற பெயர்லேயே வந்து ஐந்து பன்னீர்செல்வங்களை அவருக்கு எதிராக களத்தில் இறக்குனாங்க. ஆனா அது எந்த அளவுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதை பற்றியெல்லாம் நமக்கு தெரியாது இருந்தது. ஆனா இன்னைக்கு வாக்குப்பதிவு நாளன்றைக்கு பன்னீர்செல்வத்துக்கு மற்ற ஐந்து பன்னீர்செல்வங்கள் எந்த அளவுக்கு பெரிய பயங்கரமான ஆப்பு வச்சிருக்காங்க அப்படின்றத நாம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். செய்தி தொலைக்காட்சிகளை போய் பார்க்கின்ற போது தட தட என இசையை போட்டு பிரேக்கிங் பிரேக்கிங் நியூஸ் என்று சொல்லிவிட்டு ஒன்றுத்துக்கும் உதவாத செய்திகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஓங்கி ஒலிக்கிற மாதிரி பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னைக்கு வாக்குப்பதிவு நாள் அல்லவா, அதனால இந்த வாக்குப்பதிவு செய்வதற்காக திரை பிரபலங்கள், அரசியல் பிரபலங்கள், அதனை தாண்டி கடந்த காலத்துல அரசியல் ஆளுமையாக இருந்தவர்கள், தொழிலதிபர்கள் என்று சொல்லிவிட்டு நிறைய பேர் வந்து வாக்களிக்கின்றார்கள். அதே மாதிரி வேட்பாளராக இருக்கக்கூடியவங்க நிறைய பேர் வந்து வாக்களிக்கின்றார்கள், தன்னுடைய ஜனநாயக கடமையை ஆற்றுகின்றார்கள். அவங்கெல்லாம் வாக்களிக்கின்ற போதெல்லாம் அவங்க இந்த தேர்தல்னால நம்ம நாட்டுக்கு என்ன நன்மை, இந்த தேர்தல் நாளில் மக்கள் என்ன பண்ணணும், நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னு பேட்டியளிக்கிறாங்க பாருங்க. அந்த பேட்டியுடைய தொகுப்பெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்பதற்காக, ஒட்டுமொத்தமாக டிவியை விட்டு எட்ட போயிடக்கூடாது என்பதற்காக தட தட என இசையை போட்டு பிரேக்கிங் நியூஸு அப்படின்னு சொல்லிவிட்டு பிரபலங்களுடைய பேட்டியை தான் போட்டிருக்காங்க. ஆனால் அந்த பேட்டியை பொறுத்த வரைக்கும் ஒன்றுத்துக்கும் உதவாததாக இருக்குது. என்னவோ அடித்தட்டு மக்களுக்கு பொறுத்த வரைக்கும் ஏன் வாக்களிக்க வேண்டும் என்ற விஷயம் தெரியாதது போல வருகின்ற பிரபல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாக்களித்தால் தான் ஜனநாயகத்தை காப்பாற்ற முடியும். ராமன் ஆண்டாள் என்ன, ராவணன் ஆண்டாள் என்ன என்று சொல்லிவிட்டு நீங்க பாட்டுன்னு போயிடாதீங்க. நீங்க வாக்கு செலுத்துகின்ற பொழுதுதான் நீங்க விரும்பியவர்களை தேர்ந்தெடுக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவுரை சொல்லிக்கிட்டே போறாங்க. ஆனா எந்த பிரபலமும் சரி, தயவு செய்து காசு வாங்கிக்கின்னு ஓட்டு போடாதீங்க. காசு வாங்கிக்கின்னு யாராவது தன்னுடைய உரிமையை விற்பாங்களா? ஒரு வீடு இருக்குது, அது உங்களுடைய உரிமை. அந்த வீட்டுடைய விலை என்னன்னு தெரியாம அவன் கொடுக்குற ஒத்த ரூபாயை வாங்கிக்கிட்டு வீட்டுடைய உரிமையை எழுதி கொடுப்பீங்களா? அந்த மாதிரி பல மடங்கு மதிப்பு கொண்டது வாக்கு, அதற்காக ஐநூறு ரூபாய்க்கு விற்கலாமா அப்படின்னு அறிவுரை யாரும் சொல்றது கிடையாது. போங்க, ஆறு மணிக்குள்ளாக வந்து பார்த்தீங்கன்னா வாக்கு செலுத்திடுங்க, ஜனநாயக கடமையை ஆற்றுங்க. நான் ஜனநாயக கடமையை ஆற்றிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடது கை விரலை தூக்கி காட்டிட்டு அப்படியே போறாங்க. அவ்வளவுதான் அவங்களுடைய சமூக அக்கறை. இந்த சமூகத்துக்காக கடந்த காலத்துல நம்ம வாக்களித்து தேர்ந்தெடுத்தவர்கள் என்ன செஞ்சாங்க, தமிழகத்தை எந்த அளவுக்கு தலைநிமிர வச்சிருக்காங்க, எதை பற்றியும் எந்த நடிகர்களுக்கோ எந்த பிரபலத்துக்கோ கவலை கிடையாது. ஆனால் வாக்கு மட்டும் அளித்து விட வேண்டும். வாக்கு போட்டு நம்மளால் நமக்கு நல்லது செய்கிறவங்கள தேர்ந்தெடுக்க முடியுதா? அப்படி தேர்ந்தெடுத்தவங்க நமக்கு நல்லது பண்ணியிருக்காங்களா? இல்லை நல்லது பண்ண தான் விட்டுருக்காங்களா? ஆக மொத்தத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் ஒன்று ஊழல் செய்கிறாங்க. அந்த ஊழல் காரணமாக அவங்க பல விஷயங்கள்ல உள்ளே போயிடுறாங்க. பிறகு உள்ளே போனதை தான் வந்து எந்த விதத்திலும் தண்டிக்கப்படக்கூடாது என்பதில் கவனமாக இருக்கிறாங்க. அதற்காக டிவிகளிலும் சரி, பிரச்சார மேடைகளிலும் சரி, யார் வெற்றி பெற்றால் வழக்கிலிருந்து நம்ம வெளியே வருவோமோ அதற்காகவே பிரச்சாரம் பண்ணுறாங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக வெற்றி பெற்றாலும் சரி, வெற்றி பெறவில்லை என்றாலும் சரி, தங்களுடைய நலனை அடிப்படையாக வைத்து தான் ஒட்டுமொத்த வேட்பாளர்களும் இல்லை தங்கள் கட்சி நலனை அடிப்படையாக வைத்து தான் எல்லோரும் வாக்கு கேட்குறாங்க. ஆனால் அந்த வாக்கு சரியாக தனக்கு வந்து விழ வேண்டும் என்பதற்காக பல சிலுமிஷ வேலைகள்லாம் செய்கிறாங்க. அதில் ஒன்று தான் வாக்கு பணம் தருவது. ஸோ தமிழகத்தில் பணம் கொடுக்குறாங்களா அப்படின்னு கேட்கின்ற பொழுது எனக்கு தெரிஞ்சு அதிமுகவோ திமுகவோ இல்லை மற்ற கட்சிகளோ பெருசாக இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பணம் தர மாதிரி தெரியல. ஆனால் அவங்க என்ன முடிவை எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது, உங்களுக்கு உங்கள் தொகுதியில் வெற்றி வாய்ப்பு குறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யோசிக்கிறீங்கன்னா நீங்கள் சுயமாக வாக்காளர்களுக்கு பணம் தரலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு பிரதான கட்சிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வேட்பாளருடைய முடிவிலே விட்டுட்டாங்க. இப்போ வேலூர் தொகுதி இருக்குன்னு வச்சுங்களேன், அங்கே ரெண்டு பெரும் முதலாளிகள் மோதுகின்றார்கள், பண முதலாளிகள் மோதுகின்றார்கள். ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகனுடைய பையன், இன்னொரு பக்கம் ஏசி சண்முகம். ஸோ துரைமுருகன் திமுகவுடைய பொதுச் செயலாளர் இருந்துட்டு அவங்க பையன் ஜெயிக்கலன்னு வச்சுங்களேன், அது பெரிய இஷ்யூ ஆகும். கட்சிக்குள்ளேயும் சரி ஆட்சியிலும் சரி பெரிய பின்னடைவாக இருக்கும். சென்ற சட்டமன்ற தேர்தலில் துரைமுருகன் அவர்களை பொறுத்த வரைக்கும் எழுநூறு சொச்சம் வாக்கில் தான் வெற்றி பெற்றார். ஸோ அவங்க மகனை பொறுத்த வரைக்கும் கூட ஒரு நாடாளுமன்ற தேர்தலில் எட்டாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். இது வேற அஞ்சு ஆண்டு காலம் வந்து துரைமுருகன் மகனை பொறுத்த வரைக்கும் பாராளுமன்ற உறுப்பினராக பணியாற்றியிருக்கின்றார். துரைமுருகனை பொறுத்த வரைக்கும் அமைச்சராக மூன்று ஆண்டு காலம் பணிபுரிஞ்சிருக்கின்றார். அதனால அவருக்கு எதிர்ப்பலையானது வேலூர் தொகுதியில் அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி இடங்களில் வெற்றி பெற வேண்டும் என்றால் விருப்பப்பட்டால் காசு கொடுத்துக்கலாம். ஏன்னா ஏசி சண்முகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வேலூர் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். அப்படி வெற்றி பெற்றால் நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது நம்மளை அமைச்சராகிடுவார் அப்படின்ற கனவுல இருக்கின்றார். இந்த மாதிரி வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று உறுதி பூண்டு இருக்கிறவங்க வேண்டுமானால் நீங்கள் பணம் கொடுத்துட்டு போங்கப்பா, மற்றபடி நாங்களாம் கட்சியிலேருந்து பணம் கொடுக்க மாட்டோம் அப்படின்ற முடிவில் தான் இன்னைக்கு பிரதான கட்சிகள் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இறங்கியிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் வாக்குக்கு பெருசாக யாரும் பணம் கொடுத்த மாதிரி தெரியல. ஏன் வாக்குக்கு பணம் கொடுத்த விஷயத்தை இவ்வளோ விரிவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சந்தேகம் இருக்கும். ஏன்னா அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் போங்கய்யா நான் அரசியல் விட்டே போறேன் அப்படின்னு சவால் விட்டது எதன் அடிப்படையில் தெரியுமா? வாக்குக்கு பணம் கொடுத்தேன்னு வந்து நீங்கள் நிரூபிச்சிங்க என்றால், இல்லை என் சார்பில் யாராவது பணம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சின்னு வந்து நேராக நிரூபிச்சிங்கன்னா நான் அரசியல் விட்டே போறேன்யா அப்படின்னு சொல்லிட்டு அதிரடி காட்டியிருக்கின்றார். அதனால தான் வாக்குக்கு தமிழகம் முழுவதும் மற்ற கட்சிகள் பணம் தராங்களா இல்லை என்பதை பற்றி சொல்லணுமா இல்லையா? அப்பதானே கோயம்புத்தூர்ல பணம் நடமாட்டம் இருக்கா இல்லையா என்ற விஷயமானது புரியும் இல்லையா? ஆனால் அரசியல் புரசலாக சில தகவல்கள் நம்ம காதில் வந்து விழுது.
அது என்னென்று சொல்வதற்கு முன்பாக அரசியல் விட்டே போறேன் அப்படின்னு அண்ணாமலை சொல்வதற்கு என்ன காரணம்? அவர் குரலிலேயே கேட்குறீங்களா?
ஆனா இந்த முழு தேர்தலும் கூட மிக மிக நேர்மையாக நடத்தியிருக்கின்றேன். மிக மிக நேர்மையாக. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு தெரியும், பணத்தை வைத்து கோவையை வென்று விடலாம் என்று கொண்டிருக்கின்றார்கள். ஒரு மனிதன் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதிக்குள்ள ஒரு மனிதனுக்கு பாரதிய ஜனதா கட்சியில யாராச்சும் ஒருத்தர் பணம் கொடுத்திருக்காங்கன்னு சொன்னாங்கன்னா அந்த நிமிஷம் அரசியல் விட்டு நான் வெளியேறிடுவேன். இது ஒரு தர்மத்தின் போராட்டம், ஒரு நியாயத்தின் போராட்டம். நின்று கொண்டிருக்கின்றேன் களத்துல, எல்லோரையும் எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். அந்த ஈகோ சிஸ்டத்தை எதிர்த்து நின்று கொண்டிருக்கின்றேன். பணத்தை வைத்து கோயம்புத்தூர் மக்களை தமிழ்நாடு முழுவதுமே வாங்கி விடலான்னு திராவிட முன்னேற்ற கழகம் வேறு வேறு கட்சிகள் நினைக்கிறாங்க. ஆனால் கோயம்புத்தூர் மக்கள் அதற்கு சரியான பதிலடி கொடுப்பாங்க, கரூர்லி பதிலடி கொடுப்பாங்க. பண அரசியல் என்பது அது முடிஞ்சு போச்சுங்கண்ணா. இந்த எலெக்ஷன்ல இருந்து பண அரசியல் என்பது அவர்களுக்கே தெரிஞ்சிடும், அது வேலைக்கு ஆகாது. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தேர்தலுக்கு ஒரு நாள் முன்னாடி வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டு பணம் கொடுத்தா ஓட்டு போடுவாங்க. ஆனால் நீங்க பாப்பீங்க, இந்த தேர்தலை முழு நேர்மையாக முழு நேர்மையாக வெளிப்படையாக அறம் சார்ந்து நடத்தி இருக்கின்றோம். கோயம்புத்தூர்ல எல்லோருக்கும் தெரியும், இது ஒரு பெரிய வேள்வியாக எடுத்து நின்று கொண்டிருக்கின்றேன். அதனால Dravida Munnetra Kazhagam intelligence, D G P, chief secretary, I A S officer, I P S officer யாராச்சும் ஒருத்தவங்களை இன்னைக்கு சாயந்தரம் ஏழு மணிக்குள்ள கொண்டு வந்து உங்க முன்னாடி பத்திரிகையாளர் முன்னாடி நிறுத்தி இவர்களுக்கு பாரதிய ஜனதா கட்சி பணம் கொடுக்க முயற்சித்தது தொண்டர்களோ நானோ தலைவரோ பூத்துல யாரோ ஒருத்தர் சொல்லட்டும், அரசியலை விட்டு விலகி விடுகின்றேன். காரணம், இது ஒரு அறம் சார்ந்த வேள்வி எடுத்து உங்கள் முன்னால் நின்று கொண்டிருக்கின்றேன். இந்த அறம் ஜெயிக்க வேண்டும். அதனால் நிச்சயமாக மக்கள் நல்லவர்களுக்கு வாக்களிப்பார், எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஆனா திமுக பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல காசு கொடுத்து சில இடங்களை நாம் வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்று முக்கியத்துவம் தருகிறதாம். அப்படியேப்பட்ட தொகுதிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகள் அரசல் புரசலாக நமக்கு தகவல் கிடைச்சிருக்கு. அதில் முதல் தொகுதியாக கோயம்புத்தூர். அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலும் வெற்றி பெற்றுவிடக்கூடாது. அரவக்குறிச்சியில் தோத்த மாதிரி அவர் தலைமையில் உள்ளாட்சி தேர்தலில் மற்றவங்க தோத்த மாதிரி இப்போது நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் தோத்தே ஆக வேண்டும் என்பதற்காக கோயம்புத்தூர் பகுதிகளில் திமுக பணம் கொடுப்பது போன்ற ஒரு தகவல், அது கூட எனக்கு உறுதிப்படுத்தாத தகவல் தான். அதுலேயோ நம்முடைய திமுகவினரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை தாங்க அவினாசி ரோட்டில் அரவிந்த் கண் மருத்துவமனை பக்கத்தில் ஒரு ஆபீஸை போட்டுட்டு வர்ற போகிறவங்களுக்கு வாக்காளர்களுக்கெல்லாம் நம்ம அண்ணாமலை அவர்கள் கூகுள் பே மூலமாக பணத்தை பட்டுவாடா பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படின்னு திமுக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய சரவணன் அண்ணாதுரை திமுகவுடைய செய்தி தொடர்பாளர் வந்து புகார் அளித்து விட்டு நேற்றே பேசியிருந்தார். அதை நம்ம தந்தோம். ஆனால் இன்னைக்கு வானதி சீனிவாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்லியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, நான் பாருங்க, திமுகவினர் தான் கோயம்புத்தூர் முழுவதுமே பணம் கொடுத்துட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் தமிழகம் முழுவதும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஒவ்வொரு வாக்காளருக்கும் ஐநூறுரூபா கொடுப்பதாக செய்தி வந்திருக்குது. ஆனால் தான் கொடுப்பது யாருக்கும் தெரிந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் அண்ணாமலை கொடுக்குறார் என்று சொல்லிவிட்டு பழியை தூக்கி போடுறாங்க. கொடுப்பது ஒருத்தர், பழி சுமப்பது ஒருத்தரா அப்படின்னு அக்கா வானதி சீனிவாசன் அவர்களும் சொல்லியிருக்காங்க. அண்ணாமலைய கான்ஃபிடென்ட்டே என்ன தெரியுமா?
காவல்துறை நம்ம தமிழக அரசாங்கத்தின் கையில் இருக்குது, உளவுத்துறை தமிழக அரசாங்கத்தினுடைய கையில் இருக்குது. இப்படி எல்லா விதமான யூனிஃபார்ம் சர்வீஸும் தமிழக அரசாங்கத்தின் கையில் இருக்கின்ற போது எப்போ பார்த்தாலும் ஊடகத்தில் வந்து அண்ணாமலை அவர்கள் பணம் கொடுத்துட்டாரு, அங்கே கொடுத்துட்டாங்க, இங்கே கொடுத்துட்டாங்க. அட அதுவும் இல்லாமல் பாஜக நிர்வாகிகள் ரெண்டு பேரை கைது பண்ணியிருக்கிறாங்க. அவங்க எண்பத்தி ஓராயிரம் ரூபாய் வாக்காளருக்கு பணம் கொடுக்கின்ற போது கையும் களமாக பிடிபட்டு வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைச்சிருக்கிறாங்க. ஸோ அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒத்த பைசா கொடுத்து வெற்றி பெற மாட்டேன். இது கோயம்புத்தூர் மாடலாக உலகமே அறியப்படும் பாரு. எப்படி திருமங்கலம் ஃபார்முலான்னு ஒன்று இருந்தது, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். திருமங்கலம் ஃபார்முலா என்ன? நம்முடைய திமுகவினுடைய முன்னாள் தென்மண்டல அமைப்பு செயலாளர் இருக்கக்கூடிய மு க அழகிரி வந்து திருமங்கலம் ஃபார்முலா உருவாக்கினார். அதாவது திமுகவுக்கு வெற்றி வாய்ப்பு கிடையாது, ஆளுங்கட்சி தோத்துடக்கூடாது. அதற்காக வந்து பார்த்தீங்கன்னா கையில் எடுத்த வியூகம் தான் வந்து மக்கள் ஆசைப்படுகின்ற அளவுக்கு பணத்தை கையில் கொடுத்தது. அதற்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு கிழக்கு பட்டி ஃபார்முலா, மக்களை ஆடு மாதிரி மாடு மாதிரி அப்படியே பட்டியல் அடைத்து பணம் கொடுத்து அவங்களுக்கு தேவையானவற்றெல்லாம் செய்து சினிமாலாம் ஒளிபரப்பு பண்ணி வாக்கு போட இடங்களுக்கு அழைச்சிட்டு போய் வாக்கு போட வைப்பது. இது ஈரோடு பட்டி ஃபார்முலா. அதே மாதிரி இப்போ அண்ணாமலை என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, இனி இந்தியாவே பேசும் ஜூன் நான்குக்கு பிறகு கோயம்புத்தூர் மாடல், திருமங்கலம் மாடலும் கிடையாது, அதே மாதிரி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் பட்டி மாடலும் கிடையாது, இனி திராவிட மாடலும் பேசப்படாது, இனி கோயம்புத்தூர் மாடல் தான் பேசப்படும், நீங்கள் பார்த்துட்டே இருங்க அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் அடித்து சொல்கிறார். என்ன கோயம்புத்தூர் மாடல் அப்படின்னு கேட்குறீங்களா? கோவை மாடல் ஒன்றும் கிடையாதுங்க. எவ்வளோ பெரிய பணம் படைத்த கட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை ஒத்த பைசா இல்லாமல் ஜெயிச்சு காட்டினார் இல்லையா? மாற்றத்தை விரும்பி மக்கள் அண்ணாமலை பின்னாடி நின்று இருந்தாங்க இல்லையா? வளர்ச்சியை மனதில் வைத்து கோயம்புத்தூர் மக்கள் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலைக்கு போட்டாங்க இல்லையா? இந்த மாதிரி காசு இல்லாமையும் ஜெயிக்க முடியும் என்று சொல்லி இனி இந்தியாவுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாடலானது முன் உதாரணமாக இருக்குமா? ஏன் அண்ணாமலைக்கு ஓட்டு போடுறாங்க? அட மத்தியில் மோடி அரசாங்கம் வரப்போகுது, மோடியுடன் வந்து தொப்புள் கொடி உறவாக மக்கள் ஓட்டு போட்டு அண்ணாமலை தேர்ந்தெடுத்தாங்கன்னா மோடி கிட்ட இருந்து பல வளர்ச்சி திட்டங்களை கோயம்புத்தூருக்கு கொண்டு வர முடியும். அதனால் மத்தியில் யார் ஆட்சியில் இருக்காங்களோ அவங்களுடன் தொடர்பில் இருக்க வேண்டும் என்றால் அண்ணாமலை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று சொல்லிட்டு வளர்ச்சியை அடிப்படையாக வைத்து காசுக்கு எதிர்பார்க்காமல் வாக்களித்து அண்ணாமலை வெற்றி பெற செய்வாங்களாம். ஸோ இந்த காசு கொடுத்து வெற்றி பெறுகின்ற எல்லா விஷயங்களும் ஜூன் நான்கு பிறகு காணாமல் போயிடும். கோவை மாடல் காசு கொடுக்காத வெற்றி பெறுவது தான் நிற்குமா? அதனால் இனி இந்தியா மட்டுமல்ல உலகமே கோவை மாடலை பற்றி பேசும் பாருங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருந்தார். ஸோ இந்த அளவுக்கு கான்ஃபிடெண்ட்டாக சொல்கிறாரு. யாராவது நான் பணம் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சால், இல்லை யாராவது எனக்காக பணம் கொடுத்தாங்கன்னா புஷ் வந்து முன்னாடி நிறுத்துங்க, அதற்கு பிறகு நான் அரசியலே இருக்க மாட்டேன், நீங்கள் விருப்பப்படுற மாதிரி அரசியல் விட்டே போயிடுவேன். என்ன ஏன் சொல்கிறது, நான் அரசியல் விட்டே போகிறேன்யா, ஆனால் எனக்காக யாராவது பணம் கொடுத்தாவோ இல்லை நான் பணம் கொடுத்தாவோ நிரூபிச்சிடுங்கய்யா பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை அரசியலே இருக்க வேண்டாம், இல்லை அண்ணாமலை அவர்கள் அரசியலே இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை அண்ணாமலை அவர்கள் வழங்கியிருக்கிறாரு. அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் கோயம்புத்தூரை ஒருபோதும் அண்ணாமலைக்கு விட்டுவிடக்கூடாது என்பதற்காக அங்கே காசு கொடுப்பதாக அரசியல் புரசலாக ஒரு தகவல். அதே மாதிரி சேலம் நம்ம எடப்பாடி பழனிசாமியை வீழ்த்தி ஆக வேண்டும். அதனால் சேலம் நாடாளுமன்ற தொகுதியிலும் சரி அரசியல் புரசலாக திமுக பணம் தருவதாக ஒரு பேச்சு அடிபடுது. அதே மாதிரி சென்னை எப்போதும் திமுகவுடைய கோட்டை. அதுவும் திருவள்ளூர் மற்றும் சென்னை சுற்று வட்டாரம் இருக்கக்கூடிய பத்து சட்டமன்ற தொகுதி ஒட்டுமொத்தமாக திமுக வந்து வெற்றி பெற்றிருக்குது. அதிமுக ஒரு இடங்கள் கூட வெற்றி பெறவில்லை. அதனால் அது கோட்டையாக தென் சென்னை, மத்திய சென்னை, வட சென்னை இது மூன்று கைப்பற்றி ஆக வேண்டும். அதனால் அந்த இடத்துலையும் வந்து திமுக பணம் தருவதாக அரசியல் புரசலாக ஒரு தகவல். மற்றபடி எங்கேயுமே பணம் தந்ததாக நமக்கு செய்திகளில் அடிபடலை. அதற்கு பிறகு குஷ்பு ஏற்படுத்திய குழப்பம். எனக்கு தெரிந்து குஷ்பு அவர்கள் பாஜகவில் தான் இருக்கிறாங்களா இல்லை வேற எங்கேயாவது இருக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அவங்க வாக்கு செலுத்தி விட்டு வந்துட்டாங்க. எல்லா தலைவர்களுமே வந்து வாக்கு செலுத்தி விட்டு தன்னுடைய இணையதளங்களில் வந்து ஓட்டு போய் போடுங்க ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு அப்படின்னு பதிவிட்டிருக்காங்க. நம்ம முதலமைச்சர் அவர்கள் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு போட்டுட்டு வந்து ஜூன் நான்குக்கு பிறகு இந்தியா கூட்டணி மிகப்பெரிய வெற்றியை பெற்றிருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தெரிவித்திருக்கின்றார். இப்படி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணியில் இல்லாதவங்கெல்லாம் இந்தியா கூட்டணி இந்தியா கூட்டணி சொல்லுகின்ற போது நம்ம குஷ்பு அவர்களும் வந்து தான் வாக்களித்து விட்டு வந்து ஓட் பார் இந்தியா அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே மோடி பரிவார்னு சொன்னாங்கல்ல நானூறு, அதையும் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். ஆனால் இந்தியா பெயரில் ஒருத்தர் கூட்டணி அமைச்சிருக்காங்களே, அது நாம் இந்தியா பார் ஓட்டுன்னு போட்டோம்னா அது எவ்வளோ சர்ச்சையாகும், நம்ம போடலாமா என்று தெரியாமல் குஷ்பை பொறுத்த வரைக்கும் ஓட் பார் இந்தியா அப்படின்னு போட்டது மிகப்பெரிய சர்ச்சையாகி போச்சு. குஷ்பை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே பாஜக வேட்பாளர்கள் பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒதுங்கி நின்றுட்டாங்க. குஷ்பை பொறுத்த வரைக்கும் ஒன்று திமுகலேருந்து விலகி அதிமுகவுக்கு வரணும்னு ஆசை, அப்படி காங்கிரஸ்லேருந்து விலகி அதிமுக வந்துன்னு ஆசை. ஆனால் பாஜக போக வேண்டும் என்ற எண்ணமே கிடையாது. அவங்க கணவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக தமிழகத்தில் வளர்ச்சி அடையக்கூடிய கட்சியாகவும் வர்றவங்களுக்கு வாய்ப்பளிக்கக்கூடிய கட்சியாகவும் பாஜக இருக்குது. பாஜக தேர்வு சூப்பராக இருக்கும் அப்படின்றதுக்காக தான் அவங்க கணவருடைய வற்புறுத்தலின் காரணமாக தான் குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் பாஜக வந்தாங்க. ஆனால் பட்டும் படாமலுமாக அதோட போச்சுன்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் தென் சென்னையில் குறி வைத்திருந்தாங்க, வெற்றி பெற வேண்டும், நிற்க வேண்டும் என்று. ஆனால் அவங்களுக்கு கொடுக்கல அந்த தொகுதி. அதனால் பிரச்சாரம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிவிட்டு விட்டுப்புட்டாங்க. அது வேற விஷயம். அதுவும் இல்லாமல் கடந்த காலங்களில் எல்லாருக்கும் பதவி கொடுக்கின்ற போது எனக்கு பதவி கிடைக்கல என்று அதிருப்திலையும் வெளிப்படையாக பேசியிருந்தாங்க. இப்போ என்னன்னு தெரியல, பிரச்சாரம் கூட பண்ணலை. அப்படி பிரச்சாரம் பண்ணலாம் கூட பரவாயில்ல, அவங்க கணவரை பொறுத்த வரைக்கும் வேலூரில் போய் பிரச்சாரம் பண்ணார் ஏசி சண்முகத்துக்கு. அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட குஷ்பு ஓட் பார் இந்தியா அப்படின்னு போட்டது இந்தியா கூட்டணிக்கு ஓட்டு கேட்குறாரா அப்படின்ற கேள்வி எல்லார் மத்தியிலும் எழுந்தது. ஒருவேளை அவங்க இந்தியா பார் ஓட் அப்படின்னு போடாமல் கூட பாரத் பார் ஓட் அப்படின்னு கூட சொல்லியிருக்கலாம். ஏன்னா மோடியாக இருந்தாலும் சரி, பிஜேபிக்காரங்களாக இருந்தாலும் சரி, இந்தியா என்ற வார்த்தையை விட்டுட்டு இப்போ பாரத் என்று சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ சர்ச்சை ஆகக்கூடாது, நம்ம சர்ச்சையில் சிக்கக்கூடாது என்று நினச்சிருந்தாங்கன்னா ஸ்மார்ட்டாக வந்து செயல்பட்டு இருப்பாங்க. ஆனால் இன்னைக்கு ஓட் ஃபார் இந்தியா என்று சொல்லிட்டாங்க. இந்தியா கூட்டணிக்கு குஷ்பு அவர்களை ஓட்டு போட சொல்லிட்டாங்க. அதனால் குஷ்பு அவர்கள் விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா கூட்டணிக்குள்ளே இணைவாங்க அப்படின்னு சர்ச்சை ஓடி இருக்குது. எல்லா ஊடகத்திலும் வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ் ஓடிச்சு. குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் குஷ்பு என்ன பேசினாலும் சர்ச்சையா, எதை பேசினாலும் சர்ச்சையா, ஏயா நான் போட்டுக்கிறத சரியாக படிக்க மாட்டீங்களா, கீழே மோடி அவர்களுக்கு நானூறு தொகுதி வெற்றி பெற வேண்டும் என்றால் vote for four hundred bar அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அதனால் மோடிக்காக ஓட்டு போடுங்க என்பது சிம்பாலிக்காக நான் குறிப்பிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் புரிஞ்சுக்க மாட்டீங்க. ஆனால் ஓட் ஃபார் இந்தியா என்று போட்டதை மட்டும் உங்களுக்கு சர்ச்சையாக போச்சா? நாம் கடந்த காலங்களில் ஜனநாயகத்தை காப்பாற்றுவதற்கு நம்ம ஓட்டு போட சொல்ல வேண்டும் என்றால் என்ன சொல்லுவோம்? ஓட் ஃபார் இந்தியா தான் சொல்லுவோம். அதன் அடிப்படையில் தான் போட்டிருக்கேன் நானும். அதுவும் இந்தியா அலையன்ஸை பொறுத்த வரைக்கும் I dot N dot D dot I dot அப்புறம் கடைசியில் ஏ, இப்படி இந்தியா கூட்டணி டாட் வச்சு டாட் வச்சு போட்டிருக்காங்க. அது டாட் இந்தியா கூட்டணி, இது இந்தியா, இதுக்கு அதுக்கு வித்தியாசம் கிடையாதா? பெரிய சர்ச்சையில் மாட்டி விட்டுறீங்களாப்பா அப்படின்னு குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் கதறி இருக்கின்றார்கள். கடைசியில் பன்னீர்செல்வத்துக்கு ஏற்பட்ட பயங்கர ஆப்பு. ஆமாங்க, ஐந்து பன்னீர்செல்வங்கள் நம்ம பன்னீர்செல்வத்துடன் சேர்ந்தே போட்டிடுறாங்க. இப்போ என்ன போச்சுன்னு கேட்டிங்கன்னா, பன்னீர்செல்வம் பேரே வந்து சுயேட்சையாக இருப்புன்ற காரணத்தினால அவர் வாக்கு எந்திரத்தில் இருபத்தி இரண்டாவது இடத்துல இருக்குது அவருடைய பெயர். இப்படி இருபத்தி ரெண்டாவது இடத்துல இருக்கின்ற பெயரை கண்டுபிடித்து எத்தனை மக்கள் ஓட்டு போடுவாங்கன்னு தெரியல. அதுவும் இல்லாமல் பன்னீர்செல்வம் வந்து பன்னீர்செல்வத்துக்கு எதிராக அஞ்சு பேர் நிற்கிறாங்க இல்லையா, அதில் ரெண்டு பன்னீர்செல்வம் மேலவும் நடுப்புற நம்ம ஓபிஎஸ் அவர்களும் அதற்கு கீழே ரெண்டு பன்னீர்செல்வம் இருக்கிறாங்க. அதில் பலாப்பழம் மாதிரியே வந்து திராட்சை பழமும் இருப்பதனால நம்ம பலாப்பழத்துக்கு பக்கத்தில் திராட்சை பழமும் இருக்குது. அதனால் பழமும் குழப்பம், பெயரும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வரிசையில் வர்றதுனால கலைஞ்சி கலைஞ்சி வந்தால் கூட எந்த பன்னீர்செல்வம் அப்படின்னு கண்டுபிடிச்சலாம். ஆனால் எல்லா பன்னீர்செல்வமும் ஒரே இடத்துல வர்றதுனால எந்த பன்னீர்செல்வத்துக்கு பலாப்பழத்தை பார்த்து தான் குத்தணும். ஆனால் பேரை பார்த்தோ இல்லை திராட்சை பழமும் பலாப்பழமும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்றதுனாலையோ கண்டிப்பாக பல குழப்பங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. திருமாவளவன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைந்தது அந்த மாதிரி தான். ஏன்னா திருமாவளவன் பெயர்லேயே வந்து இன்னொருத்தர் நின்னார். திருமாவளவன் அவர்களை எவ்வளோ வாக்கில் தோத்தாரோ அவ்வளோ வாக்கு சுயாட்சியாக இருந்த திருமாவளவன் அவர்கள் பெற்றிருந்தார். அதனால் எப்போதும் போட்டி வேட்பாளர்கள் சுயாட்சிக்கு எதிராக சுயாட்சியாகவே பல பேர் அதே பேரில் நின்னாங்கன்னா பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. K K S S Ramachandran இருந்தார் தெரியுமா, இப்போ அமைச்சராக இருக்கார் இல்லை, அவருக்கு எதிராக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆறு பேர் ராமச்சந்திரன் பேரில் போட்டியிட்டாங்க. ஆனால் அவர் உதயசூரியன் சின்னத்தில் நின்றதுனால தெளிவாக உதயசூரியன் சின்னமானது முன்னாடியே நிற்கும். அடுத்த ராமச்சந்திரங்கள்லாம் அதுக்கு கீழே வந்தாலும் அவங்களாம் சுயாட்சியாக சின்னம். அவர் வந்து உதயசூரியனை சுட்டி காட்டுறதுனால அவர் தோல்வி அடையலை. ஆனால் திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் அவரும் சுயாட்சி சின்னம், அவங்களுக்கு கீழே இருந்தவங்களும் சுயாட்சி சின்னம். அதனால் ரெண்டாயிரத்தி பதினாறில் தோல்வி அடைஞ்சார். இப்போ பன்னீர்செல்வத்துக்கும் அதே மாதிரி தான்.
பன்னீர்செல்வம் பெயரும் இருக்கிறது, பலாப்பழம், திராட்சை பழம், அப்புறம் வாளி, இந்த மாதிரி சின்னங்கள்லாம் வரிசையாக இருப்பதனால, எல்லாமே ஒரே ஷேப்பில் இருப்பதனால, எல்லாமே சுயாட்சியாக இருப்பதனால பன்னீர்செல்வத்துக்கு பயங்கர ஆப்பு. சரி, பன்னீர்செல்வம் பொறுத்த வரைக்கும் தந்தி டிவி கருத்து கணிப்பு ஒரு நம்பிக்கை ஏற்படுத்தியது. பன்னீர்செல்வம் குறிப்பிட்ட அளவுக்கு வாக்குகளை வாங்குவார். திமுகவுக்கும் பன்னீர்செல்வத்துக்கும் ரெண்டு சதவீத வாக்கு வித்தியாசம் இருக்கும். கொஞ்சம் கடைசி நேரத்தில் பன்னீர்செல்வம் அவர்கள் இறங்கி வேலை பார்த்தாருன்னா அந்த ரெண்டு சதவீதத்தை பெற்று வெற்றி பெற்று விடலாம், பன்னீர்செல்வத்துக்கு அனுதாபம்லாம் இருக்குது அப்படின்லாம் சொல்லி பார்த்தாங்க. கடைசியில் வாக்கு சீட்டில் வந்தது வேட்டு. ஒட்டுமொத்த பன்னீர்செல்வம் வரிசையாக ஒரே இடத்துல வர்றதுனால பன்னீர்செல்வத்துக்கு எந்த பன்னீர்செல்வத்துக்கு ஓட்டு போகுதுன்னு தெரியாமல் குழம்பி போயிருக்கிறாங்க. அதிலிருந்து தப்பித்து பன்னீர்செல்வம் அவர்கள் வெற்றி பெற்று விட்டார் என்றால் உண்மையாகவே வந்து பன்னீர்செல்வத்துக்கு தொண்டர்கள் மத்தியிலோ இல்லை அவங்க சமுதாயத்தின் மத்தியிலோ ஆதரவு இருக்குதுன்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். ஜூன் நான்கு எல்லாத்துக்கும் விடை சொல்லும். பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி நண்பர்களே.